கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்திலிருந்து முப்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அத்தனே பட்டணத்தில் போய் பிரசங்கம் பண்ணுற காரியம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பவுல் அப்போஸ்தலன் வேதத்தில் நாம் வாசிக்கிற வரையிலும் மிகவும் உன்னதமாக, மிகவும் அதிகமாக தேவனுக்கு ஏற்ற ஒரு பிள்ளையாக வாழ்ந்து ஊழியத்தை நிறைவாக செஞ்ச ஒரு மனுஷனாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட பவுல் அப்போஸ்தலன் அத்தனே பட்டணத்திற்கு போகிறாரு. இந்த அத்தனே பட்டணங்கிறது இப்போது நாம் சொல்லுகிறபடி ஏத்தன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சிட்டிக்கு தான் பழைய பெயர் அத்தன்னே பட்டணம். இந்த அத்தன்னே பட்டணம் கிரேக்கர்கள் வாழுகிற ஒரு பட்டணம். இந்த கிரேக்கர்கள் நிறைய தெய்வங்களை வணங்குவாங்க. இந்த கிரேக்கர்களுடைய தெய்வங்கள் தான் நாம் இப்போ பார்க்குற அட்லஸ், ஜீயஸ், ஹெர்குலஸ், அப்பல்லோ இப்படிப்பட்ட பெயர்கள்லாம் இந்த கிரேக்கர்களுடைய தெய்வங்களுடைய பெயர்கள். இந்த தெய்வங்களுக்கு அவங்க பலியிடுறதுக்கும் அவங்கள வழிபடுறதுக்கும் அந்த அத்தனை பட்டணத்தில் நிறைய மேடைகளை கட்டி வச்சுருந்தாங்க. அப்படி எல்லா தெய்வங்களுக்கும் அவங்க மேடைகளை கட்டி வச்சுருந்தாலும் ஒரு மேடையில் எந்த தெய்வத்தோடைய பெயரும் இல்லாமல் அறியப்படாத தேவனுக்கு அப்படின்னு ஒரு மேடையை கட்டி வச்சுருந்தாங்க. சரி, அது ஏன் கட்டி வச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த மேடையை கட்டுனதுக்கான காரணம், ஒருவேளை நாம் வணங்குற இந்த தெய்வங்களெல்லாம் தெய்வங்கள் இல்லை, இதை காட்டிலும் பெரிய தெய்வம் ஒன்று இருந்து அந்த தெய்வத்தை நாம் வணங்காமல் போயிருந்தோன்னா அந்த தெய்வம் வந்து என்னையே நீங்கள் வணங்கலை அப்படின்னு கேட்டால், அதுக்கு தான் நாங்கள் அறியப்படாத தேவனுக்குன்னு ஒரு மேடையை வச்சு அதில் வழிபாடு செஞ்சோமே, அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஞானமாக செயல்படுறதா நினச்சிக்கிற மக்கள் தான் அந்த கிரேக்க மக்கள். இந்த கிரேக்க மக்கள் ஞானத்தை தேடுகிறார்கள்ங்கிறத நாம் நிருபங்களில் தெளிவாக வாசிக்க முடியும். யூதர்கள் அடையாளத்தை தேடினவங்க, கிரேக்கர்கள் ஞானத்தை தேடினவங்க அப்படின்னு நிருபங்கள் நமக்கு தெளிவாக சொல்லுது. அப்படிப்பட்ட அந்த அத்தனை பட்டணத்துக்கு போய் பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய உபதேசத்தை ஆரம்பிக்கிறார். மார்ஸ் மேடையில் அவங்க சொல்லி, அதாவது அத்தனை பட்டணத்தார் சொல்லி அவர் மார்ஸ் மேடையில் அவங்களுக்கு உபதேசம் பண்ணுறார். இப்போது இந்த உபதேசத்தை நாம் வேதத்தின் பூர்வமாகவும் சரி, நாம் மாம்சத்துலேயும் சரி சரியான முறையில் கடைபிடிச்சா நமக்கு பிரச்சனைகளே வராது. உபதேச காரியங்கள்லையும் சரி, ஊழிய காரியங்கள்லையும் சரி. எப்படி சொல்கிறோன்னா, இப்போது உள்ள போதகர்கள் அல்லது பிரசங்கிமார்கள் அல்லது ஊழியம் செய்கிற ஊழியர்கள் ஒரு வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சிங்க, மாற்று மத சகோதரர் வீட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சிங்க. அந்த வீட்டில் அவங்க ஏற்கனவே வழிபடுகிற தெய்வங்களுடைய ஃபோட்டோ அல்லது சிலைகள் அல்லது அது சம்பந்தமான பொருட்கள் அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ உள்ள போதகர்கள், அதுவும் தங்களை ஆவிக்குரிய சபைகள் என்று நினைத்து கொள்கிற இந்த பெந்தகோஸ்தே போதகர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போனாங்கன்னா, அந்த ஃபோட்டோ எடுத்து வெளில போடு, அந்த சிலையை எடுத்து உடச்சி போடு, இதை எடுத்து கிழிச்சி போடு அப்படின்னு அவங்களுடைய மன சூழ்நிலை எதுன்னு அறியாமல் இவங்க பாட்டுக்கே பேசுகிறத நாம் பார்த்துருப்போம். ஏன் இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்க சில பேர் நீங்களே அதை செஞ்சுருப்பீங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களோ அதை மட்டும் சொல்லிட்டு வந்தால் போதுமானது. ஆனால் அதை விட்டுட்டு அதிக பிரசங்கித்தனமாக இதெல்லாம் சாத்தான், இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வெறும் கல் மண்ணு தான் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லி அவங்க மனசை காயப்படுத்துறத நாம் செஞ்சுருப்போம். அடுத்த தடவை அந்த வீட்டுக்கு போகிற வாய்ப்பே நமக்கு கிடைக்காது. ஆனால் இந்த அத்தனை பட்டணத்தில் பவுல் அப்போஸ்தலன் அந்த மார்ஸ் மேடையில் ஏறி பேசுகிறப்ப அவர் ஆரம்பிக்கிற அந்த வார்த்தையை கவனித்து பார்த்தோன்னா, நான் இந்த நகரத்தை சுற்றி பார்க்குறப்ப நீங்கள் பக்தி வைராக்கியம் உள்ளவர்கள் என்று கண்டேன், அதை குறித்து நான் பெருமைப்படுகிறேன்னு சொல்கிறார். அப்போது இவங்களுடைய பக்தி வைராக்கியம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறப்பவே அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துலேயும் ஒரு நூற்றில் எழுபத்தைந்து பேர் சுத்தமாக அமைதியாக இருப்பாங்க. சரி, இந்த மனுஷன் என்ன தான் சொல்ல வரான், அதை நம்ம கேட்போம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்து அங்கே உள்ள எல்லாருமே அவருடைய உபதேசத்தை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் தேவனை குறிச்சும், தேவனுக்கு இந்த பூமியில் கோயில் கட்டலாமா, அதாவது ஆலயம் கட்டலாமா, தேவன் வந்து உட்காருகிற அளவுக்கு ஆலயம் கட்ட நம்மளால் முடியுமா, அப்படி நாம் கட்டுற ஆலயத்தை தேவன் ஏற்றுக்கொள்வாரா, இப்படிங்கிற இந்த காரியங்களெல்லாம் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் நியாய தீர்ப்பு நாளை குறித்து பேசுகிறாரு, உயிர்த்தெழுதலை பற்றி பேசுகிறாரு. இதையெல்லாம் பேசுகிறப்ப அந்த மக்கள் அமைதியாக அதை கேட்குறாங்க.
பேசி முடித்த பிறகு சில பேர் அந்த இடத்துலையே அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, சில பேர் இது தேவையில்லாத கருத்துன்னு சொல்கிறாங்க, சில பேர் அந்த இடத்துலையே இன்னொரு நாள் இருந்தால் பேசுகிறத நம்ம கேட்போம் அப்படின்ட்டு போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல பவுல் அப்போஸ்தலன் இப்போ உள்ள போதகர்கள் மாதிரி ஊழியர்கள் மாதிரி மாற்று மத சகோதரர்களை இவங்க காயப்படுத்துகிற மாதிரி நேராக அந்த அத்தனை பட்டணத்தில் போய் அந்த ம மேடைகள்கிட்ட நின்று, இதெல்லாம் வெறும் விக்கிரகங்கள், இதெல்லாம் வெறும் கல் மண், இதெல்லாம் தெய்வம் இல்லை, இதையெல்லாம் தூக்கி போட்டு உடைங்க, நீங்கள் தேவன்கிட்ட திரும்புங்க அப்படின்னு பவுல் அப்போஸ்தலன் சொல்லியிருந்தா அவருடைய நிலையை நினச்சி பாருங்க. அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலனை எவ்வளவு நாகரிகமாக, எவ்வளவு அழகாக, புத்திசாலித்தனமாக நடக்கிறதுக்கு வழி நடத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதனால் நாம் நமக்கு வேதம் தெரியும், நமக்கு சுவிசேஷம் தெரியும், நமக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை குறிச்சும் பிதாவாகிய தேவனை குறிச்சும் பரிசுத்த ஆவியானவரை குறிச்சும் நிறைய காரியங்கள் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நமக்கு தெரிஞ்சதையெல்லாம் நேரடியாக நாம் பார்க்குற மாற்று மத சகோதரர்கள்ட்ட போய் நேரடியாக திணிக்காம அவங்க சூழ்நிலை என்ன, அவங்க என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பம் எப்படி இருக்குது, அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்குது, அவங்க மனநிலை எப்படி இருக்குது, அவங்கள்ட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத நாம் பரிசுத்த ஆவியானவருடைய துணை கொண்டு நாம் நிதானமாக செயல்பட்டா, அந்த இடத்துல சாதுரியமாக செயல்பட்டா, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டா, நாம் இப்போ அறுவடை பண்ணுகிற ஆத்துமாக்களை காட்டிலும் இன்னும் நிறைய மடங்கு ஆத்துமாக்களை அறுவடை பண்ணலாம். அதை விட்டுட்டு எனக்கு வேதம் தெரியும், நான் தான் ரட்சிக்கப்பட்டவன், நீ ரட்சிக்கப்படாதவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை காயப்படுத்தி ஒருத்தவங்களை நாம் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வர முடியாது. நான் வணங்குற தேவன் தான் உண்மையான தேவன், நீ வெறும் கல்லையும் மண்ணையும் வணங்குற, நீ சாத்தானை வணங்குற அப்படின்னு சொல்லி அவங்கள காயப்படுத்தி நாம் அவங்கள ராஜ்யத்துக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதனால் பவுல் அப்போஸ்தலன் மாதிரி நாமளும் புத்திசாலித்தனமாக பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலோடு பொறுமையாக சமயோஜிதமாக நாம் நடந்தால் நிறைய ஆத்துமாக்களை நாம் ஆதாயப்படுத்தலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை காதுள்ளவர்களாய் கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.